ஸ்ரீ குருப்யோ நமஹ. தெய்வத்தின் குரல் இரண்டாம் பகுதி, 70வது தலைப்பு, புராணம், சுவடிகள், நூலகங்கள் தொடர்ச்சி. தஞ்சாவூர் சரஸ்வதி மகாலிலும் இப்படியே சரபோஜி முதலான ராஜாக்கள் அரும்பாடுபட்டு ஏட்டுச் சுவடிகளை சேகரித்து வைத்தார்கள். ஏடு என்றால் நடுவிலே நரம்பும் அதற்கு இரண்டு பக்கம் இலையுமாக இருக்கிறதில் ஒரு பக்கம் என்று அர்த்தம். வாழை இலையை இப்படி குறுக்காக பிளந்து ஒவ்வொரு பாதியையும் ஏடு என்கிறோம். பனை மட்டையில் இருக்கிறதை இப்படியே நடு நரம்பை எடுத்துவிட்டு ஒவ்வொரு பக்கத்தையும் எடுத்து ஏடு என்பதுதான் ஏட்டுச்சுவடி. அதுதான் நீண்ட நாளானாலும் பழுத்து போகாத பழுதாகாத நேச்சரின் பேப்பர், இயற்கையின் காகிதம். அதில் எழுத்தாணியை வைத்துக்கொண்டு செதுக்கி எழுத வேண்டும். ஞானசம்பந்தரின் தேவார ஏடு வைகையை எதிர்த்து கொண்டு கரையேறிய இடம் இன்றைக்கும் பாண்டிய நாட்டில் திருவேடகம், அதாவது திரு ஏடு அகம் என்ற ஸ்தலமாக விளங்குகிறது. அங்கே ஈஸ்வரனுக்கு பத்ரிகா பரமேஸ்வரர் என்று பெயர். இப்போது பேப்பர் என்றால் காகிதம் என்பது ஒரு அர்த்தம், மேகசின் சஞ்சிகை என்றும் அர்த்தம். மேகசின் என்பதை பத்திரிகை என்கிறோம். நேச்சரின் பேப்பரான இயற்கை பத்திரிகை கரையேறின ஊரில் சுவாமியே பத்திரிகா பரமேஸ்வரன் என்று ஜேர்னலிஸ்ட் பெயர் வைத்து கொண்டிருக்கிறார். பத்திரம் பத்திரிகை என்றாலும் இலை என்றே அர்த்தம். இலையிலிருந்து வந்ததுதானே ஏடு. அதனால் ஏட்டுக்கு பத்திரிகை என்று பெயர். இதுதான் அந்த நாள் காகிதமாக இருந்ததால் கடிதாசும் இதிலேதான் எழுதுவார்கள். அதனால் கடிதாசுக்கு பத்திரம் என்றே பெயர் வந்துவிட்டது. இதெல்லாம் இருக்கட்டும், சரஸ்வதி மகாலை பற்றி சொன்னேன். இதை பற்றி சுவாரஸ்யமான ஒரு விஷயம் நினைவு வருகிறது. பழைய காலத்தில் வெளிதேசத்திலிருந்து படையெடுக்கிறவர்கள் ஒரு தேசத்திற்கு விளைவிக்கிற மிகப்பெரிய ஹானி அந்த தேசத்தின் லைப்ரரியை கொளுத்தி விடுவதுதான் என்று வைத்து கொண்டிருந்தார்கள். ஏனென்றால் ஒரு தேசத்தின் பொருளாதாரத்துக்கு கஜானா எப்படியோ அப்படி அதன் அறிவுக்கு கஜானாவாக இருந்தது இந்த லைப்ரரி தான். கலாச்சார கஜானா என்று சொல்லலாம்.
இப்போது போல் அப்போது பிரிண்டிங் பிரஸ் இல்லாததால் பல பிரதிகள் கிடையாது. சில நூல்களில் ஒரே பிரதிதான் இருக்கும். இப்படிப்பட்ட சுவடிகள் கொண்ட லைப்ரரியை கொளுத்திவிட்டால் அது அந்த தேசத்தின் கஜானாவை கொள்ளையடிப்பதற்கு மேலே, அந்த தேசத்தின் பெண்களை மானபங்கப்படுத்துவதற்கு மேலே என்று இதர தேசத்தார் நினைத்தார்கள். எதிரி தேசத்து அறிவு செல்வங்களான புஸ்தகங்களை கொளுத்துவது, அவர்களுடைய கோயில்களை இடிப்பது, அந்த தேசத்து ஸ்திரீகளை மானபங்கப்படுத்துவது முதலானவற்றுக்கு நம்முடைய ராஜநீதி சாஸ்திரங்களில் இடமே கிடையாது என்பதை பெருமையோடு சொல்லிக்கொள்ள வேண்டும். ஜைனம் போன்ற ஒரு எதிராளி மதத்தைச் சேர்ந்த அமரசிம்மன் மாதிரியானவர்கள் ஹிந்து சமயாச்சாரியர்களிடம் வாதத்தில் தோற்றவுடன் தாங்களாகவே தங்கள் சுவடிகளை நெருப்பிலே போட்டாலும் நம் ஆச்சாரியாளை போன்றவர்கள் கூடாது கூடாது, எந்த தத்துவத்தை சேர்ந்ததானாலும் சரி, ஒரு புஸ்தகத்தை இல்லாமல் பண்ணக்கூடாது என்று எதிராளியின் கையை பிடித்து தடுத்திருக்கிறார்கள். ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர. தெய்வத்தின் குரல் மேலும் ஒலிக்கும்.